விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. மேம்படுத்தப்பட்ட மீன் அமிலம் எப்படி தயார் பண்ணுவது, அதுக்கு தேவையான பொருட்கள் என்ன, எத்தனை நாட்களுக்குள்ளே அந்த மீன் அமிலம் தயாராகிடும், அதை எப்படி பயிர்களுக்கு கொடுப்பது, மீன் அமிலம் தெளிப்பதனால பயிருக்கு என்ன நன்மை போன்ற அனைத்து தகவலும் இந்த பதிவில் பார்க்கலாம். இப்போ நம்ம மீன் அமிலம் தயார் பண்ணலாம் வாங்க. இந்த மீன் அமிலம் தயார் பண்ணதுக்கு ஒரு பத்து கிலோ கடல் மீன் கழிவுங்க. கடல் மீன் கழிவு எடுக்கிறது நல்லா பெட்ருங்க. நல்லா கனிந்த வாழைப்பழம், இந்த கனிந்த வாழைப்பழம் ஒரு கிலோ இருக்கலாம். நாட்டு சர்க்கரை, அதுக்கடுத்து ஒரு நம்ம மீன் அமிலம் போட்டு நல்லா கலக்க வைக்கிறதுக்கு ஒரு சின்னதாக ஒரு ட்ரம்மு, தயிர், பேரிச்சம்பழங்க. நம்ம மீன் அமிலம் செய்யும்போது இந்த ட்ரம் வந்து நல்லா சுத்தமாக இருக்கணுங்க. இப்போ முதல்ல வந்து நம்ம அந்த ட்ரம்முக்குள்ளே இந்த பத்து கிலோ மீன் கழிவை வந்து நம்ம உள்ளே போட்டணுங்க. ஒரு லேயரை வந்து மீன் கழுவி போட்டுட்டோம். இப்போ இதுக்கு மேலே வந்து நம்ம அந்த வாழைப்பழத்தை வந்து நம்ம எடுத்து போடலாங்க. அடுத்ததாக நாட்டு சர்க்கரை. நாட்டு சர்க்கரை போட்ட பிறகு அதுக்கு மேலே மறுபடியும் அந்த மீன் கழுவை வந்து போடணுங்க. இப்படி ஒவ்வொரு லேயராக மீன் கழிவு கொஞ்சம் நாட்டு சர்க்கரை போட்டால் நல்லா அது வந்து மிக்ஸ் ஆகுங்க. நாட்டு சர்க்கரை வாழைப்பழம் போட்டுட்டு அதுக்கு மேலே மீன் கழுவி போட்டாச்சு. இப்போ மறுபடியும் வந்து நாட்டு சர்க்கரை போடணும். அடுத்ததாக பேரிச்சம்பழங்க. பேரிச்சம்பழம் கொஞ்சம் போடணும். அடுத்ததாக தயிர்.
இப்போ எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணணுங்க நல்லா. நல்லா கலக்கி விடணுங்க. நல்லா கலக்கி விடும்போது வாழைப்பழம், இந்த நாட்டு சர்க்கரை எல்லாம் வந்து நல்லா மிக்ஸ் ஆகி சூப்பராக வந்து மேம்படுத்த மீன் அமிலம் கிடைக்குங்க. எல்லாமே போட்டாச்சுங்க. பர்ஃபெக்டாக மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ மூடணும். மூடத்தை வந்து காற்று போகாத அளவுக்கு மூடணுங்க. நம்ம ஒரு பிளாஸ்டிக் கவர் போட்டு அதை மேலே காற்று போகாத அளவு கவர் பண்ணிட்டுங்க.
இதை மூடி நாய் மற்றும் பூனைக்கு எட்டாத இடத்துல நிழல் பாங்கான இடத்துல வைக்கணுங்க.
முப்பது நாள் ஆயிடுத்து. இப்போ மீன் அமிலத்தை வந்து நம்ம பிரித்து பார்த்தோம். நல்லாவே இருக்குது. இங்கே பாருங்கள், இதாங்க மீன் அமிலம். நல்லா பழ வாசனை வரும். இதை தான் நம்ம தனியாக எடுக்க போகிறோம். மீதி இருக்கிறதெல்லாம் வந்து எடுத்து நம்ம தென்னை மரத்துக்கு இல்லை வாழை மரத்துக்கு பள்ளம் நோண்டி பொறிச்சிடலாம். இப்போ ரெடி ஆயிடுத்துங்க. சூப்பராக இருக்குங்க.
மீன் அமிலம் ஒரு லிட்டர் எடுத்துகிட்டு ஒரு ஏக்கருக்கு நீர் பாசனம் செய்யும்போது அந்த நீரில் வந்து நம்ம கலந்து விடலாங்க. இதனால் மண் பொச பொசன்னு ஆகும். பயிர்கள் வந்து நல்லா பச்சை பசேல்னு வருங்க. அது மட்டும் இல்லாமங்க நம்ம நிலத்துல நெல் வயலில் தொடர்ந்து நம்ம நீர் பாசனோடு நம்ம இந்த மீன் அமிலம் வந்து கலந்து விட்டுட்டு வந்தால் எலி தொல்லை வந்து இருக்கவே இருக்காதுங்க. இது எல்லா பயிர்களுக்கும் தெளிப்பும் செய்யலாங்க. பத்து லிட்டர் தண்ணிக்கு நூறு மில்லி மீன் அமிலம் கலந்து நம்ம தெளிப்பு செய்யலாம். இது வந்து நல்லா பயிர் வளர்ச்சியாகவும் பூச்சி விரட்டியை வந்து பயன்படுங்க. இது டூ இன் ஒன்றுங்க. பூச்சி விரட்டியும் கட்டுப்படுத்தும், வளர்ச்சியும் நல்லா கொடுக்குங்க. அதே போல் காய்கறிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காய்கறிகள் வந்து நல்லா ஷைனிங்காக இருக்கும், எடை நல்லா பெருக்கும். பூ பூக்குன்ற தருணத்தில் இந்த மீன் அமிலம் கண்டிப்பாக கொடுக்கலாங்க. நிறைய பூக்கள் பூக்கும். காய்கறிகள் வந்து பார்த்தோன்னா நல்லா டேஸ்ட்டாகவும் கொடுக்குங்க. இந்த மீன் அமிலம் நாம் வீட்டிலேயே எளிமையான முறையில் குறைந்த செலவில் நம்ம தயார் பண்ணலாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.